இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த பெருந்தலைவர் மாவை சேனாதிராஜா இன்று உயிரிழந்துள்ளார். தவறி விழுந்த நிலையில் காயமடைந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் கடந்த சில தினங்களாக சிகிச்சை பெற்று வந்திருந்த நிலையில் இன்றைய தினம் சிகிச்சை பயனற்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தமிழரசுக் கட்சியின் ஆரம்ப காலத்து உறுப்பினராகவும் கட்சியின் பல்வேறு பதவிகளை வகித்திருந்த மாவை சேனாதிராஜா 2004ஆம் ஆண்டு முதல் 2014ஆம் ஆண்டு வரை கட்சியின் பொதுச் செயலாளராகவும், 14 முதல் 2024ஆம் ஆண்டு வரை கட்சியின் தலைவராகவும் பதவிகளை வகித்து வந்திருந்தார். தமிழ் மக்களின் உரிமைக்காகவும் நீதிக்காகவும் அயராது உழைத்து தொடர்ந்தும் குரல் கொடுத்து வந்திருந்தார். பாராளுமன்றத்திலும் சர்வதேச மட்டத்திலும் தமிழ் இனத்திற்காக தன்னாலான பல்வேறு முயற்சிகளை அவர் மேற்கொண்டிருந்தார். தமிழ் மக்களின் பல்வேறு பிரச்சினை தொடர்பிலும் ஓங்கி ஒலித்த குரல் இன்று ஓய்ந்துள்ளது. தமிழ் மக்களினதும் தமிழ் அரசியல் கட்சிகளினதும் ஒற்றுமைக்காகவும் அயராது பாடுபட்டு வந்திருந்த மாவை சேனாதிராஜா தொடர்ந்தும் ஒற்றுமையையும் நீதியையும் உரிமையையும் வெல்வதையே இலக்காக கொண்டு அதற்பால் செயற்பட்டிருந்தார்.